திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.
CBCID, focusing on special units and investigations. We are truly privileged and honored to have him as our chief guest in our College Day function. And now I humbly request our chief guest, Mr. V. Vinod Shantaram, the Deputy Commissioner of Police, Tirunelveli, to address the gathering.
Very good morning to all of you. Dignitaries on dais, respected father and our retired ADSP sir and secretary and officials of St. John's College and my dear students and teachers of these esteemed institutions. Having a legacy for our alma mater is a pride, and not all are blessed with this kind of legacy. Legacy என்பது சகாப்தம். இது எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு பெயர், பெருமை, புகழ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இருக்காது. ஏன்னா சாதனைகள் இன்றைக்கு படைச்சிடலாம், வரலாறு முன்னாடி இருக்கவங்க படைச்சு வச்சுட்டு போயிருந்தாலும் அதை நம்ம டேக் ஓவர் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு கல்லூரியில் நீங்கள் படிச்சுட்ருக்கிறீங்க. இதனுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை கல்லூரிக்கு வந்து 147வது காலேஜ் டே அப்படி கொண்டாட்டம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு 99.99% கல்லூரிகளுக்கு கிடையாது. So it is a very, very rare occasion. You must feel proud of your college. அதே போல் இந்த கல்லூரியினுடைய ஆரிஜின் படித்து பார்க்கும் பொழுது கல்விக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு சமுதாயத்திலேருந்து நம்ம வந்திருக்கோம். உலக நாகரிகம் நம்ம திராவிட நாகரிகத்துக்கு ஒப்பாக எத்தனையோ நாகரிகம் இருக்குது. சுமேரிய நாகரிகம் இருக்குது, சீன நாகரிகம், சைனீஸ் நாகரிகம் இருக்குது. இதெல்லாம் சமகாலத்தில் தலைச்சோங்கி இருந்தது, கொஞ்சம் பழமையாக கூட இருக்கலாம். எந்த நாகரிகத்திலையுமே 40க்கு மேற்பட்ட பெண்பார் புலவர்கள், லிட்ரேச்சர் பெண்கள் இருந்ததே கிடையாது. அது தமிழ் சமுதாயத்துக்கு மட்டும்தான் அது உண்டு.
அப்போ எஜுகேஷனுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்? ஒரு மொழி, வழக்காடு மொழியை வந்து லிட்ரேச்சர் உருவாகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு இலக்கணம் உருவாகிருக்கணும். இலக்கணம் உருவாகிறதுக்கு முன்னாடியே சொல் வடிவம் உருவாகியிருக்கணும். சொல் வடிவம் உருவாகிறதுக்கு முன்னாடியே அதனுடைய ப்ரிமிட்டிவ் ஸ்டேஜ் ஆஃப் லாங்குவேஜ் உருவாகியிருக்கணும். எத்தனை ஆண்டு கால பழமையான ஒரு பாரம்பரியம் இருந்தால் இந்த கலாச்சாரத்துக்கு இப்படி ஒரு செழுமையான இலக்கியம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த சமுதாயம் நாளடைவில் கல்வி அறிவு இல்லாத ஒரு சமுதாயமாக மாற்றப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக பெண்கள் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்து எவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள், சோஷியல் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. பல காரணத்தினால பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டு விட்ட ஒரு காலமாகவும் மாறுச்சு. இதே சமுதாயம் 40க்கு மேற்பட்ட சங்க இலக்கிய பெண் பார்ப்புலவர்கள் இருந்த இந்த சமுதாயத்துக்கு கல்வி அறிவு இல்லாத பெண்களாக பல பேர் மாற ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. மீண்டும் இதை ரிவைவ் பண்ணி அனைவருக்கும் கல்வி, ஒரு கல்வியை படிப்பது என்பது தகுதியை வளர்த்து கொள்ள, ஆனால் ஒரு காலத்தில் கல்வியை கற்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்னு ஒரு காலகட்டம் மாறிச்சு. இதையெல்லாம் உடைச்ச பெருமை, உடைத்த சேவை யாருக்கு இருக்கு அப்படின்னா மிஷனரிஸ்க்கு மட்டும்தான் இருந்தது. இதை வேற யாராலையும் இதை பண்ண முடியல. கல்வி என்றது அவனுடைய பிறப்புரிமை, அனைவரும் படிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்த இந்த சிஸ்டம், இந்த மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம், இதற்கு நிறைய குறைகள் சொல்வது உண்டு, நிறைய பாராட்டுகள் சொல்வது உண்டு. எப்படி எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கு பெண்கள் ஆண்கள் அனைவருக்கும் கல்வி அவசியம் என்ற ஒரு விஷயத்தை இந்த மண்ணில் தீர்க்கமாக ஊன்றிய பெருமை ஜெஸ்யூட்ஸ் அண்ட் மிஷனரிகளுக்கு உண்டு. அதற்கு நாம் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். குறிப்பாக பெண்கள் மிஷனரிஸ்க்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறீங்க. நம்பர் 1. அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஃப்யூச்சர் ஸ்கில்ஸ் எல்லாம் இப்போ நம்ம டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது. வெறும் பழம் பெருமை என்றைக்குமே உதவவே உதவாது. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம், நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும், புதிய புதிய ஸ்கில்ஸை கற்றுக்கணும். இப்போ பிரின்சிபல் செக்ரட்டரி சார் சொன்னபடி கேம்பஸ் இன்டர்வியூலாம் நடக்குது. You have to take this college to the next level. Artificial intelligence போகுது. இனி லாங்குவேஜெல்லாம் ஒரு பேரியரே கிடையாது. காதில் இயர்ஃபோனை மாட்டிக்கிட்டா நீங்கள் என்ன லாங்குவேஜில் பேசினாலும் உங்கள் சொந்த லாங்குவேஜில் கேட்கறதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வரப்போகுது.
ஸோ அப்போ மொழியை வச்ச ஒரு பெரிய சண்டையெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கெல்லாம் இனி அவசியம் இல்லை. இதை தாண்டி, மொழியை தாண்டி பல ஸ்கில்ஸ் இப்போ நமக்கு தேவை. அரித்மெட்டிக் ஸ்கில் தேவை, கோடிங் ஸ்கில் தேவை. இதையெல்லாம் நாம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அதனுடைய விதை ஊனக்கூடிய இடம் இந்த கல்லூரிகள் தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ரிசர்ச் பேஸ்டாக தன்னுடைய செயல்பாடுகளை அடுத்த வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. பண்ணணும். நம்ம வெறுமனே படித்து பாஸ் பண்ணுறதுன்றது முக்கியம் இல்லை, வெளியில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு தீர்க்கமான தொலைதூர சிந்தனை இந்த மாணவர்களுக்கு இருக்கணும். ஸோ அது இந்த லிகேசி இருக்கக்கூடிய இந்த கல்லூரியால் முடியலன்னா வேறு யாராலையும் முடியாது. So I expect the children, students to take this legacy even further. அதே போல் மொழி எந்த மொழியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா படிச்சுக்கலாம். ஆனால் தாய்மொழியை விட்டுற வேண்டாம். ஆங்கிலம் lingua franca of the world. ஆங்கிலம் என்பது உலகத்தின் மொழி. இதை நாம் கைவிட்டு விடக்கூடாது. நாம் படித்து வைத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இதை எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. It's a lingua franca of the world. நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நாம் இன்றைக்கு உலகம் பூரா பரவறதுக்கு இருக்கக்கூடிய இந்த மொழி, இதை நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா நாம் ஃபர்தராக முன்னேற முடியாது. இன்றைக்கி உலக அளவில் இருக்கக்கூடிய தரமான புத்தகங்கள், லிட்ரேச்சர்ஸ் அனைத்தும் ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. அதை நாம் விட்டு ஒழிச்சிட்டு போயிட்டு நம்ம திரும்ப குரங்குலேருந்து மனுஷனாக கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இப்போ மீண்டும் நான் குரங்காகவே மாறிக்கிறேன்னு போய் போராடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. Language is very important. உங்களுக்கு தேவை என்றால் எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். ஜெர்மன் கூட கற்றுக்கோங்க, ஜெர்மன் கூட கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு, சைனீஸ், மேண்ட்ரின் கற்றுக்கோங்க. உலகத்தில் பெரிய இந்த நெக்ஸ்ட் க்ரோத் அங்கே தான். சைனீஸ் லாங்குவேஜ் கூட கற்றுக்கலாம் தேவை என்றால். ஆனால் கற்ற மொழியை, நம்மளுடைய எது ப்ளஸ் பாயிண்ட்டோ அந்த மொழியை விட்டுறாதீங்க. நம்ம தாய்மொழி கட்டாயம் தெரியணும். உலகத்துடன் ஒன்றி உரையாட, பேச, பழக ஆங்கிலம் கட்டாயம் தேவை. பல பேர் சொல்லுவாங்க ஆங்கிலம் தேவையில்லை, ஆங்கிலம் அந்நிய மொழி. மொழிக்கு எதுயா அந்நியம் உள்ள? மனிதனுடைய மொழி, மொழிக்கு எது அந்நியம்? எந்த மொழியும் அந்நிய மொழி கிடையாது. மனிதன் பேசுறதுக்கு உதவுனது எல்லாமே மொழி தான் ஆச்சுங்களா. அதனால பழம்பெருமை பேசிக்கொண்டு தமிழ் எங்களுடைய பாரம்பரியம் தெரியுமா? கண்டிப்பாக தெரியணும், பார்த்துக்கணும். அதே நேரத்தில் உலகத்துடன் ஒன்று உரையாட உங்களுக்கு தேவையான மொழி ஆங்கிலம். அதை வேண்டாம் என்று பல பேர் சொல்லுவார்கள், அதை செய்யக்கூடாது. கட்டாயம் ஆங்கிலம் படியுங்கள். உங்களுடைய பயணம் மீண்டும் பல தூரம் செல்ல வேண்டும் என்றால் ஆங்கிலம் கட்டாயம். தேவை என்றால் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ்னு சொல்லி ஃப்ரெஞ்சு படிங்க, மேண்டரின் படிங்க, இதெல்லாம் அடிஷ்னல். தேவை என்றால் கற்றுக்கொள்ளலாம். ஸ்கில் கற்றுக்கிட்டே ஆகணும். நீங்கள் கோடிங் ஸ்கில் உங்களுக்கு டெவலப் பண்ணி ஆகணும். நீங்கள் எந்த கோர்ஸாக வேணாலும் படிங்க, உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எந்த கோர்ஸ் ஆகணும், ஆனால் அந்த கோர்ஸில் நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். BA commerce, BA economics, commerce இதெல்லாம் படித்து என்ன பண்ணலாம்னு நீங்கள் அதில் இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாதிரி வேறு எதுலையுமே கிடையாது. அதனால தான் நாட்டையே ஆளக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகளுக்கு எந்த டிகிரி வேணாலும் படிச்சுக்கோன்றான். It's a common platform. எந்த டிகிரி வேணாலும் படிச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்கள் ஆப்ஷன்ஸ் எடுத்து எதை வேணாலும் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு அந்த துறையில் நிபுணத்துவம் வேணும். ஸோ நம்ம எந்த கோர்ஸை படிக்கிறோம் அப்படின்றது முக்கியமில்லை, அதை எப்படி படிக்கிறோம், எவ்வளவு ஆழமான புலமை நமக்கு இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
என்னுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா computer science graduation, MSc psychology specialisation in criminology and MBA in finance. நான் எந்த துறையில் ட்ராவல் பண்ணேன் அப்படின்றது பல பேருக்கு புரியவே புரியாது. படித்தது கம்ப்யூட்டர் சயின்ஸு, முடிச்ச உடனே வேலைக்கு போனது பேங்க்கில் ஆஃபீஸராக, வேலை பார்த்தது குஜராத்தில். அங்கே போச்சு, எனக்கு தேவைப்பட்டுச்சு, ஹிந்தியும் கற்றுக்கிட்டேன், குஜராத்தியும் கற்றுக்கிட்டேன். ஆனால் குஜராத் மாடல் நல்லா வளர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நாம் அங்கே இங்கேருந்து வாழ்ந்துட்டு போனவனுக்கு தான் தெரியும் தமிழ்நாடு இது 20 வருஷத்துக்கு முன்னாடி அடைஞ்சிருச்சு அப்படின்னு. ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் 99.99%. நான் இருந்த காலம் 2004லேருந்து 8 வரைக்கும் இருந்தேன். அந்த டைமில் குஜராத்தில் 73% தான். நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம இவால்வ் ஆகிட்டோம் மனிதர்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றதுல பெண்கள் அப்படின்ற பங்கு 100 பேர் பெண்கள் இருக்காங்க இந்தியாவில் அப்படின்னா அதில் 43% தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க, 43%. பாக்கி இருக்கக்கூடிய ஒரு 57% யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 37 மாநிலமும் 8 யூனியன் டெரிட்டரியும் சேர்ந்து 57. ஒரே ஒரு மாநிலம் 43% பெண்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. அப்போ ஜிடிபிக்கு, ஸ்டேட் ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுடைய சரி பங்கு பெண்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ நமக்கு வந்து பெண்களுடைய உமன் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நிலம் இது. பெண்களுக்கு சரி முக்கியத்துவம் கொடுத்த நபர். எந்த சமுதாயம் வந்து குழந்தைக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சமுதாயம் இருந்தால் அது நாகரீகம் அற்ற சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எவால்வ் ஆகிட்டு இருக்கோம். ஜிடிபியில் நம்ம நம்பர் 1 நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம். ஸ்டேட் ஜிடிபியில் Tamil Nadu is about to become number 1. Reason என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் ஏன் நம்பர் 2 அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான நிறுவனங்களுடைய ஹெட் குவார்ட்டர் மும்பையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அதனுடைய ஜிடிபி கர்நாடகா மகாராஷ்டிராவினுடைய கணக்கில் வந்து ஏறுது. அப்படி பார்த்தாலும் ஒரிஜினலாக இங்கே நடக்கக்கூடிய ஜிஎஸ்டிபி கணக்கு போட்டு பார்த்தோம்னா Tamil Nadu stands number 1 in productivity. அதே போல் வளர்ச்சி விகிதம் தேசத்தை விட இந்தியாவை விட ஒரு பங்கு வளர்ச்சி விகிதம் 9.6ல் இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவோட வளர்ச்சி இது கூட கீழே தான். நம்ம we are far ahead of the country. So இதனுடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அவேர்னஸ், முன்னேற்றம் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய மக்களுடைய மனோநிலை. இன்னும் பழம்பெருமை பேசிக்கொண்டு புதுமையை நிராகரிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு மக்கள் உண்ட ஒரு அட்வான்ஸ்டு சொசைட்டியிலிருந்து நம்ம வந்திருக்கிறோம். இதை நாம் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். ஏன் இதை திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறவங்க தான் சிறப்பாக தெரியும். நாம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறோம், நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, நம்மளுடைய மருத்துவ வசதி என்ன, நம்மளுடைய கல்வி அறிவு என்ன, நம்மளுடைய ஜிஆர்பி ரேட் என்ன, இது தமிழர்களுக்கு முதல்ல புரியணும், மாணவர்களுக்கும் தெளிவாக தெரியணும்.
நம்ம முடிச்சுட்டு நம்ம gross enrolment ratio, GER ratio இப்போ 50 தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். 2030 நியூ எஜுகேஷன் பாலிசியில் நாம் அடைய வேண்டிய இலக்கு என்னென்னா 50%. நாம் அடைஞ்சு 10 வருஷம் ஆச்சு. இதெல்லாம் நம்மளோட அச்சீவ்மெண்ட். முதல்ல நமக்கு தெரியணும். யானைக்கு தான் பலம் தெரியாதுன்ற மாதிரி உங்களுடைய பலம் நமக்கு முதல்ல தெரியணும். We are far ahead. இன்னும் நம்ம செலுத்த வேண்டிய சிந்தனை எங்கெங்கெல்லாம் இருக்கணும்னா, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் தமிழர்களுக்கான ஒரு ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கிறதுனால நிறைய பேர் ப்ரைவேட் ஜாபுக்கு போயிடுறோம். Bank sector, railways, staff selections, இராணுவம், போலீஸ், மிலிட்ரி, டிஎன்பிஎஸ்சி அனைத்து துறைகளுக்கும் மாணவர்கள் கூட்டம் கூட்டமாக தயாராக வேண்டும். இது என்னன்னா நம்ம பிழைப்புக்காக அப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைஞ்ச சமுதாயமாக இருக்கும் என்றால் they have to go places, பதவிகளை அலங்கரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் இனத்திலிருந்து வந்தவனுக்கு நீ அவன் வழி என்ன என்பது உங்களுக்கு புரியும். It's not an economic empowerment, it's a social empowerment. So மாணவர்கள் இந்த மாதிரி கல்லூரிகளில் சவுத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் they are the very far ahead students in competitive exams. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சென்னையில் வளர வளர ரொம்ப அட்வான்ஸ்டாக இருப்பான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை, அடிப்படை திறன்கள் அதிகம் நிறைந்ததுக்கு இடமே தேவையில்லை. அது சென்னையிலேருந்து வந்திருக்கணும், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கணும், டவுன்லேருந்து வந்திருக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. என் கூட படித்த ஒரு மாணவர், நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் நவநீத கிருஷ்ணன் என்பவரும் வங்கி தேர்வுகளுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு பேருமே வந்தது கிராமத்துலேருந்து. ஆனால் எங்களோட ஸ்பீட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதனால் இடம் முக்கியம் இல்லை. உலகத்தினோட அனைத்து கலாச்சாரமும் இன்றைக்கி இந்த மொபைல் ஃபோனில் தெரியும். It's an information world. 100 gram சொர்க்கம் இது, அதே நேரத்தில் 100 கிராம் நரகமும் இது. ஸோ அதை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. நிறைய தகவல் கிடைக்குது. என்ன டேட்டா இப்போ நமக்கு தேவை, எந்த தியரியும் படிக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கி வருது. இப்போ ஒரு எக்கனாமிக்ஸில் நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் தியரி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நல்ல கல்லூரிக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு படிக்க முடியும். ஆனால் இப்போ நீங்கள் ரகுராம் ராஜன் பாடம் நடத்துகிறாரு சிகாகோ பூத் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதே சப்ஜெக்ட் நீங்கள் அப்படியே படிக்கலாம். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி இதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் புக் என்னன்னு நீங்கள் எடுத்து படிக்கலாம். ஐஎம்எஃப்னுடைய டெப்டி மேனேஜிங் டைரக்டர் கீதா கோபிநாத் இன்னைக்கு உங்களுக்கு ஐஎல்எஸ்எம் சிஸ்டத்தில் என்ன இன்னைக்கு புதிய மாடிஃபிகேஷன் இருக்குன்னு அவங்க ப்ரொபோன் பண்ண தியரியை உட்காந்த இடத்துல இந்த வீட்டிலேருந்து படிக்கலாம். இதெல்லாம் ஒரு காலத்தில் அடைய வேண்டும் என்றால் ஒரு நல்ல பெரிய கல்லூரிக்கு போகணும், பெரிய கல்லூரியில் படிக்கணும், ஒரு ப்ரொஃபஸர் கிட்ட நல்லபடியாக வேலை பார்க்கணும், அவர் தாம் பையன் மாதிரி மென்டார் மாதிரி எடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்தி கொண்டு வந்தாதான் இன்னைக்கு அறிவு வளரும்ன்ற காலம் இன்னைக்கு டெக்னாலஜி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுச்சு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாணவர்களும் ஏகலைவன்களாக வர முடியும். தன்னை தானே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அறிவு இன்னைக்கு டெக்னாலஜிக்கு இருக்குது. ஸோ இதையெல்லாம் தவறாமல் பயன்படுத்துங்க. படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்திலேயே அடுத்தது நாம் என்ன செய்ய போகிறோம்ன்ற சிந்தனை ஃபஸ்ட் இயர்லேருந்தே வரணும் உங்களுக்கு. நாம் எதை நோக்கி பயணிக்க போகிறோம், அது தப்பாக இருக்கலாம், நிறைய ஃபெயிலியர் ஆகும். Don't bother about failures. நான் சக்ஸஸ் பண்ணது 10 எக்ஸாமு, ஃபெயில் ஆனது 100 எக்ஸாம். அதனால் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, தோல்வி பற்றி வருத்தப்படாதீங்க. செய்யக்கூடிய திறன்கள் அத்தனையும் வெற்றி ஆகிறதுன்றது இங்கே எங்கேயுமே கிடையாது. தோல்வி அடையத்தான் செய்யும். நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகிறோம், அதில் தோல்வி வரும். பட் இருந்தாலும் நாம் எதை இலக்காக கொண்டு பயணிக்க போகிறோம் என்னன்னே தெரியல. நான் ஏதோ ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறேன், பொழப்ப பார்க்கணுங்க அப்படி அந்த மாதிரி இருக்க வேண்டாம். What I am going to do. ஒரு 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 12th படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை நான் ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது சொன்னேன், என்னம்மா படிக்க போகிறேன்? டெல்லி யூனிவர்சிட்டியில் பிஏ சோசியாலஜி கிடச்சிருக்கு சார், படிக்க போகிறேன். பிஏ சோசியாலஜியில் நம்ம பார்த்தோன்னா யூபிஎஸ்சிக்கு படிக்க போகிற பொண்ணு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். 3 வருஷம் முடிஞ்சது. அவங்க நம்ம படித்து முடிச்ச உடனே பிஏ சோசியாலஜி டெல்லி யூனிவர்சிட்டியில் படித்து முடிச்சோன்னா அடுத்து என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது, சார் எனக்கு வந்து ஆக்ஸ்ஃபோர்டில் சோஷியல் ஆந்த்ரோபாலஜி படிக்கிறதுக்கு எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிருக்கு, நான் அங்கே போகிறேன். அடுத்தது என்னம்மா பிளான்? அடுத்தது இதை முடிச்சு பிபிசியில் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை. எங்கே ஆரம்பித்த பயணம்? பிஏ சோசியாலஜியில் ஆரம்பித்த பயணம் எம்ஏ சோஷியல் ஆந்த்ரோபாலஜிக்கு போய் அங்கேருந்து பிபிசியில் now she is working in BBC. So இலக்கு வந்து எந்த ஊர்லேருந்து ராக்கெட் புறப்பட்டுச்சுன்றது முக்கியம் இல்லை, எந்த கிரகத்துக்கு போய் அடைஞ்சதுன்றதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது இந்த மண்ணிலிருந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து புறப்படக்கூடிய ராக்கெட் அத்தனைக்கும் சக்தி அதிகம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் ஐஏஎஸ்ஆகவும் ஐபிஎஸ்ஆகவும் எக்கனாமிஸ்டாகவும் மிகப்பெரிய பதவிகள் வகிச்சவங்களை உருவாக்கின ஒரு கோயில் இது. இங்கிருந்து மீண்டும் பல பேர் புறப்படணும், இந்த வெற்றியை மீண்டும் மீண்டும் ஊர்ஜிதம் செய்யணும் இந்த கல்லூரியின் மாணவர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். Thank you.